மாலை முரசு இறை நேயர்களுக்கு வணக்கம். மகா சிவராத்திரி, அதுவும் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய இந்த மாசி மாதத்தில் மகா சிவராத்திரியானது ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது. இதை இந்த மகா கும்பமேளா நடக்கக்கூடிய இந்த தருணத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் த அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ்னு சொல்லக்கூடியது, அதாவது கிரகங்கள் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த மகா சிவராத்திரி நடக்கிறது. மாசி மாதம் அமாவாசைக்கு முதல் நாள் இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது வந்து சந்திரன் திருவோண நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணி சூரியன் நமக்கு கும்ப ராசியில் இருப்பார். ஸோ மறுநாள் அமாவாசைக்கு சந்திரன் வந்து அவிட்ட நட்சத்திரத்திற்கு சஞ்சாரம் செய்வார். இந்த கும்ப ராசியில் சூரியன் இருக்கக்கூடிய காலத்திலையும் சந்திரன் வந்து மகர ராசியில் இருக்கக்கூடிய இந்த மகா சிவராத்திரி இந்த மாசி மாதத்தில் மட்டும்தான் அப்படி வரும். ஸோ சூரியனுக்கு நேர் கீழே சந்திரன் இருப்பார். மீனத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன், புதன், சனி இவர்களினுடையது. அதற்கப்புறம் இந்த பக்கம் வந்து குரு செவ்வாய் நேர்கோட்டில் இருக்காங்க. அதுக்கப்புறம் நமக்கு கேது பகவான் இருக்கார். ஸோ ஒரு இப்படி வந்து இப்படி போகக்கூடிய இந்த அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ் நூற்றி நாற்பத்தி நாலு வருடங்களுக்கு ஒரு முறை இந்த மாதிரி வரும். இந்த கும்பமேளா நடக்குது. ஏன்னா குரு பகவான் வந்து ரிஷபராசியிலையும், கும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் சனி பகவானுடன் சேர்ந்து இருக்கிறதும், மீனத்தில் வந்து நமக்கு சுக்கிரன் ராகுவுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு அலைன்மெண்ட் வந்து இந்த நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்தில் வரக்கூடிய மகா கும்பமேளா. இதில் இந்த சிவராத்திரி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஸோ எப்படி வந்து நமக்கு மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசிக்கு ராத்திரி கண் விழித்து இருந்து பெருமாளை வணங்குகிறோமோ, மாசி மாதத்தில் இந்த மகா சிவராத்திரியில் கண் விழித்திருந்து சிவபெருமானை வழிபட்டால் நமக்கு கைலாயம் போகக்கூடிய ஒரு நம்மளுடைய ஆத்மா சாந்தி அடைந்து இறைவனினுடைய திருவடியை நாம் அடையலாம். இதற்காக தான் இந்த மகா, ஏன்னா மனிதனினுடைய வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய பாபங்கள், கர்மங்கள் இது வந்து புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம்னு சொல்கிறோம். ஸோ ஒரு பிறவி எடுக்கிறோம், அதில் பாவங்கள் செய்கிறோம், அதற்கு கஷ்டப்படுறோம், திருப்பி நமக்கு வந்து இறப்பு, திருப்பி ஒரு ஜனனம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து சிவபெருமானை அந்த கங்கா ஜலம் விட்டு அவர் அபிஷேகம் செய்து இந்த மகா சிவராத்திரியில் கண் விழித்திருந்து சிவபெருமானை வணங்குகிறோமோ நமக்கு கைலாயத்தில் எடை உண்டு. ஏன் இந்த சிவராத்திரியை நம்ம மகா சிவராத்திரின்னு சொல்கிறோன்னா, சிவபெருமானினுடைய இந்த சிவபுராணத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு நிறைய வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று வந்து லிங்கோத்பவர் உருவான நாள் இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது. ஸோ இந்த லிங்கோத்பவர் யாருன்னா ஒரு ஒரு ஸ்தம்பம்னு சொல்கிறது, தூண். இந்த சிவ சிவபெருமானினுடைய சன்னதிக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த லிங்கோத்பவர் இருப்பார். இந்த லிங்கோத்பவர் உருவானது, சிவனிடமிருந்து இந்த லிங்கோத்பவர் உருவானது மகா சிவராத்திரி அன்றுதான். இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரமேஸ்வரன் வந்து பாற்கடலை இந்த சமுத்திரமந்தன் அந்த பாற்கடலை வந்து கடையிறாங்க. வாசுகி அப்படிங்கிற அந்த நாகத்தை மந்தார அந்த மலையை வந்து கடையும் பொழுது ஒரு பக்கம் அமிர்தம் வருது, ஒரு பக்கம் விஷம் வருது. இந்த விஷத்தை சிவபெருமான் வந்து அருந்துகிறார். பார்வதி தேவி அவரினுடைய உடம்பு வந்து நீளமாயிடுறது. ஸோ நீலகண்டன் அப்படிங்கிற திருநாமமும் அவருக்கு ஏற்படுகிறது. இந்த மகா சிவராத்திரி அன்று தான் அவர் வந்து அந்த விஷத்தை அருந்தியதாக புராணங்கள் சொல்லுது. இன்னொரு கதை இந்த சிவபுராணத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, பார்வதி தேவி அவ வந்து தபஸ் பண்ணி சிவனுடைய ஒரு பாதியை தன்னிடத்தில் ஐக்கியமானது. ஸோ சிவனும் பார்வதியும் ஐக்கியமான நாள் தான் இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது. ஒரு இந்த சிவராத்திரியை நம்ம மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அருமையான நாளில் நம்ம சிவனை வழிபாடு செய்யும் பொழுது பனிரெண்டு ராசிக்காரர்களும் என்னென்ன மாதிரியான வழிபாடுகளை செய்யலாம் என்பதை பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த சிவராத்திரியில் நமக்கு வந்து இந்த சிவராத்திரி வந்து திருவோண நட்சத்திரத்தில் கூடிய புதன்கிழமை அன்று நமக்கு இந்த சிவராத்திரி வந்து வருது. ஸோ இந்த மேஷராசி அன்பர்கள் sivan ஆலயம், உங்கள் வீட்டு பக்கத்தில் என்ன sivan ஆலயம் இருக்கோ நீங்கள் வந்து தாராளமாக போகலாம். இதில் வந்து செவ்வாய்க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த மேஷராசி நேயர்கள் வந்து வைத்தீஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானை அன்றைய நாளில் வணங்கலாம். ஸோ முடிஞ்சால் நீங்கள் வந்து வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு அங்கே அந்த சிவராத்திரியில் அந்த சிவபெருமானுக்கு வில்வ இலையை வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்கள். போகும் பொழுது கண்டிப்பாக பன்னீர் கொடுத்து சுவாமிக்கு அன்றைய நாளில் கோவிலுக்கு ஒரு தானமாக பன்னீரையும் தானமாக கொடுத்தால் இந்த சிவராத்திரி வந்து அவங்களுக்கு ரொம்பவுமே அமோகமாக இருக்கும். அது மட்டும் அல்லாமல் இப்போ வரக்கூடிய இந்த பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது மற்றும் குரு பெயர்ச்சிக்குமே இந்த மகா சிவராத்திரியில் மேஷராசி நேயர்கள் அவங்க வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமியை சென்று வழிபடலாம். இல்லை உங்கள் ஊர் பக்கத்தில் ஏதாவது வைத்தீஸ்வரன் கோவில் இருந்தாலும் தாராளமாக அந்த சிவனை வந்து வழிபடலாம். இது என்ன டைம் நம்ம வழிபடணும்? ஒரு சிவராத்திரியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா sivan ஆலயங்கள்லேயுமே அன்று இரவு வந்து சிவனுக்கு அபிஷேகங்கள் நடக்கும். ஸோ நீங்கள் இரவு ஒரு பத்து மணிக்கு மேலே போயிட்டு sivan ஆலயத்தில் பன்னீரையும் கொடுத்து சிவபெருமானின் அபிஷேகத்தை நீங்கள் கண்டுகளித்தால் உங்களுக்கு இந்த சிவராத்திரியில் நீங்கள் வணங்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு கைகூடும். ரெண்டாவது ரிஷபராசி. ஸோ இந்த ரிஷபராசி நேயர்கள் இந்த சிவராத்திரியில் வந்து நீங்கள் சிவபெருமானுக்கு கோவிலுக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விபூதி. சிவனினுடைய அபிஷேகத்திற்கு வந்து விபூதியை கொடுத்து சிவனை அன்றைய நாளில் நீங்கள் வழிபட்டால் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஜென்ம குரு அவர் வந்து உங்களுக்கு மே மாதம் மாறுகிறார் இல்லையா? ஸோ இந்த ஜென்ம குருங்கிறவர் நிறைய உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுப்பார். சனி பகவான் வேற பத்தாம் இடத்துல இருக்கார். அதனால் விபூதியை வந்து கோவிலுக்கு கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. ஸோ பர்டிகுலராக நான் ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னா திருப்பனந்தாள் அப்படிங்கிற அந்த ஊரில் இருக்கக்கூடிய சிவபெருமானை சென்று வழிபாடு செய்யலாம். ஸோ இந்த திருப்பனந்தாளில் இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து நாயன்மார்களால் பாடல் பெற்ற ஸ்தலம். ரிஷபராசி நேயர்களுக்கு அது ரொம்ப நல்லது. மிதுன ராசி நேயர்கள். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து புதனுக்கு அதிபதியான நீங்கள் வந்து கண்டிப்பாக திருவெண்காடு சென்று அங்கு சுவாமியை வழிபாடு செய்யலாம். ஸ்வேதாரண்யேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவெண்காடில் இப்போ தான் சமீபத்தில் இந்த கோவில் கும்பாபிஷேகமும் நடந்தது. ஸோ நம்ம போய் இந்த சிவராத்திரியில் அந்த சிவனை வந்து கண்டு களிப்பது ரொம்ப நல்லது. அதுவும் அங்கே இருக்கக்கூடிய அகோரமூர்த்தி ரொம்ப விசேஷம். ஸோ சிவபெருமானை பொதுவாக லிங்க ரூபத்தில் நம்ம வழிபாடு செய்வோம். இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த சிவராத்திரிக்கு, ஏன்னா உங்களுக்கு வந்து பாக்கியத்தில் சூரியன் சனியோடு சேர்ந்திருக்கார் கும்பத்தில். இந்த ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே அகோரமூர்த்தியை வந்து வழிபாடு செய்யலாம். அங்கே இருக்கக்கூடிய மூன்று தீர்த்தங்களையும் நீங்கள் சென்று வழிபாடு செய்து அன்றைய நாளில் அந்த சுவாமிக்கு நல்ல வில்வ இலையை வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து கண்டிப்பாக, அதாவது ஒரு நம்ம பாவம் பண்ணுறோம், இதிலிருந்து இந்த கர்மாலேருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன வழி அப்படின்னா இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சிவபெருமானுக்கு கொடுக்கக்கூடிய இந்த பூஜை பொருட்களும் இந்த தானங்களும் நமக்கு வந்து ராமருக்கு அணில் வந்து ஹெல்ப் பண்ணது மாதிரி நிறைய பாவங்கள் செய்கிறோம், ஏதோ கொஞ்சம் புண்ணியம் தேடிக்கலாம் இல்லையா? ஸோ இந்த நாளில் அந்த மாதிரி நம்ம கோயிலுக்கு போய் பார்த்தோன்னா கண்டிப்பாக நமக்கு புண்ணியங்கள் சேரும். அடுத்தது கடகராசி நேயர்கள். ஸோ இந்த கடகராசி நேயர்களுக்கு வந்து கும்பகோணம் பக்கத்தில் இந்த கற்கடேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முனிவர் வந்து அவர் அந்த கடக்க ரூபத்திலேயே, நண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ரூபத்திலேயே, ஸோ சிவபெருமான் அந்த லிங்கத்தை வந்து அந்த நண்டு குடைந்து அவரை வந்து வணங்கியதை அந்த கோவிலில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ கற்கடேஸ்வரர் கோவில் ரொம்ப விசேஷம் கடகராசி நேயர்களுக்கு. நீங்கள் சிவபெருமானை அன்றைய இரவு அந்த சிவராத்திரியில் அங்கே நந்திக்கு செய்யக்கூடிய பூஜைகளும் சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய பூஜைகளையும் நீங்கள் சென்று வழிபட்டால் ரொம்ப விசேஷமான கோவில். இங்கே நீங்கள் வந்து ச கொண்டு போய் கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிஷேகத்துக்கு இளநீர் நிறைய கொடுங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இளநீர் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்குறீங்களோ அத்தனையும் நம்மளுடைய கர்மா தீருவதற்கான ஒரு கரெக்டான வழி. அடுத்தது சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து ஆடுதுறையில் இருக்கக்கூடிய ஆபத் சகாயேஸ்வரர் அப்படின்ற கோவில். இந்த சிவபெருமானை அன்றைய நாளில் நம்ம சென்று வழிபட்டால் சிம்மராசிக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய கேது ராகு பெயர்ச்சி அவ்வளோவா நமக்கு நல்லா இல்லை. அதே மாதிரி இப்போ ஏற்கனவே ஏழாம் இடத்துல சனி, அடுத்தது எட்டாம் இடத்திற்கு போகிறார். அதுவும் இப்போ இந்த மகா சிவராத்திரியில் வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் சூரியன் சனியோடு சேர்ந்திருக்கிறார் கும்பராசியில். ஸோ கொஞ்சம் நமக்கு ரெண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு மற்றும் ஏழாம் இடத்தில் சூரியன் சனி. இந்த சஞ்சாரம் நமக்கு அவ்வளவு ஒரு உகந்த சஞ்சாரங்களாக இல்லை. உடல் ஆரோக்கியத்திற்கு இது எதுவுமே சரியான ஒன்றாக அமையவில்லை. அதே மாதிரி ஆறாம் இடத்துல நமக்கு சந்திரன் வந்து அமைஞ்சிருக்கிறாரு. ஸோ இந்த மகா சிவராத்திரியில் நிச்சயமாக நம்ம போய் வழிபட வேண்டியது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆடுதுறையில் இருக்கக்கூடிய ஆபத் சகாயேஸ்வரர். இவருக்கு நிறையா இளநீர் வந்து நீங்கள் கோவிலுக்கு வாங்கி கொடுத்து சுவாமியை வணங்கலாம். இதில் நீங்கள் மூன்று விதமான பொருள்கள் அபிஷேகத்திற்கு கொடுக்கலாம். சந்தனம், பன்னீர், இளநீர். மூணும் கொடுத்தீங்கன்னா விசேஷம். இல்லை இது மூணில் ஏதாவது ஒன்றாவது கொடுக்கலாம். அடுத்தது கன்னிராசிக்காரர்கள். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கும் புதனினுடைய வீடு தான். இவ இவர்கள் சென்று வணங்க வேண்டிய ஆலயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்மன் தான். ஸோ இந்த மீனாட்சி அம்மன் வந்து அவளுடைய திருமேனியே பச்சையில் தான் இருக்கும், கையிலையும் கிளி வச்சுருப்பா. கன்னிராசிக்காரர்களுக்கு புதன் வந்து உச்சபலம் பெற்று இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி நேயர்கள் மதுரையில் இருக்கக்கூடிய சொக்கநாதரை அன்றைய நாளில் வந்து வழிபடலாம். ஸோ மதுரைக்கு போக முடியாதவர்கள் உங்கள் வீடு பக்கத்துலேயோ உங்கள் ஊர் பக்கத்துலேயோ, ஏன்னா மீனாட்சி சொக்கநாதருங்கிறது பிரதான கோவில் மதுரையில் இருந்தாலும் ம நிறைய ஆலயங்களில் சொக்கநாதர் சுவாமி மீனாட்சி சமேதராக இருக்கத்தான் செய்கிறார்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆலயத்திற்கு போயிட்டு வில்வ இலைகள் நிறையா வாங்கி கொடுங்க. வில்வத்தினால் அன்றைய நாளில் நீங்கள் சிவபெருமானுக்கு பூஜை செய்தால் நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் தீரும். வரக்கூடிய அடுத்த பேச்சு, ஏன்னா இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே கேது பகவான் இருக்கார். கொஞ்சம் நிறையா மன உளைச்சல் இருக்கலாம், குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ குடும்ப ஒற்றுமைக்காகவும் ஆரோக்கியத்திற்காகவும் மதுரையில் இருக்கக்கூடிய சொக்கநாதர் மற்றும் மீனாட்சி அம்மனை வழிபடுவது உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பு. அடுத்தது துலாம் ராசிக்காரர்கள். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து புதுச்சேரியில் அமைந்திருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரர் ஆலயம். இங்கே வந்து நீங்கள் இந்த மகா சிவராத்திரிக்கு சிவபெருமானுக்கு நீங்கள் நெய்வேத்தியத்திற்கான பொருள்களாக கொடுக்கலாம். அரிசி, வெல்லம், அப்புறம் பருப்பு, இந்த மாதிரி தானிய வகைகள் இது எல்லாத்தையுமே வழிபாடு செய்துவிட்டு இதை வந்து கோவிலுக்கு நம்ம தானமாக கொடுக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து தற்போது இருக்கக்கூடிய எட்டாம் இடத்தில் ம குரு பகவான் மறைவிடத்தில் இருக்கிறாரு, ஆறாம் இடத்துல ராகு இருக்கார், பன்னெண்டில் கேது இருக்கார். ஸோ நிறைய கடன், தூக்கமின்மை இதெல்லாம் வந்து இருக்கும். இந்த சிவராத்திரியில் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரர் இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்தால் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு மன நிம்மதியும் கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷமும் நிவர்த்தியாகும். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து இந்த சிவராத்திரிக்கு பர்டிகுலராக ஒரு sivan ஆலயம் போகணும் அப்படின்னா மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கக்கூடிய வழுவூர். இந்த வழுவூரில் வந்து வீராட்டேஸ்வரர் ஆலயம் அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்றது. இது வந்து நமக்கு தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். ஸோ இந்த ஆலயத்தில் இந்த சிவராத்திரி அன்று இவங்க அந்த அபிஷேகத்தை போய் பார்த்து சுவாமிக்கு வந்து ஆலயத்தில் நீங்கள் மாலை வாங்கி கொடுக்கலாம், இல்லை வந்துட்டு சுவாமிக்கு வில்வம் வந்து வாங்கி அர்ச்சனை பண்ணலாம், இல்லை நீங்கள் சந்தனம் வாங்கி கொடுக்கலாம் அபிஷேகத்திற்கு. ஸோ ஜென்ரலி விருச்சிக ராசியில் வந்து சந்திரன் நீச்சபலம் பெற்று இருக்கிறதுனால சிவபெருமான் அவர் என்னுடைய திருமுடியில் அந்த சந்திரனையும் கங்கையும் வச்சுருக்கிறார். ஸோ திரவியங்கள் நம்ம வந்து இப்போ பன்னீர், அதே மாதிரி இளநீர், இந்த மாதிரியான திரவியங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஒரு மன சாந்தி கிடைக்கும். அதே மாதிரி சந்திரனுக்கு வந்து பலம் பெறணும் அப்படின்னு சொன்னால் இந்த பால், பன்னீர், இளநீர் இதெல்லாமே வந்து அபிஷேக பொருளாக நம்ம வாங்கி கொடுக்கலாம். நமக்கு சந்திரன் வந்து பலம் பெறும். ஸோ விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த சிவராத்திரிக்கு மயிலாடுதுறையில் பக்கத்தில் வழுவூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய வீராட்டேஸ்வரர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்கள் வந்து நாமக்கல் பக்கத்தில் இருக்கக்கூடிய சேந்தமங்கலம் இந்த ஊரில் அமைந்திருக்கக்கூடிய சோமேஸ்வரர் ஆலயம். பொதுவாகவே சிவபெருமான் அப்படின்னாலே சந்திரன் தான். அண்ட் சிவபெருமான் வந்து ஒரு அபிஷேக பிரியர். அவருக்கு எவ்வளோ நம்ம வந்து நீர்னால அபிஷேகம் பண்ணுறோமோ அவருக்கு ரொம்ப திருப்தி. அதே சமயத்தில் கேட்ட வரத்தை உடனே கொடுப்பவர் வந்து சிவபெருமான் தான். மகாவிஷ்ணு வந்து அலங்கார பிரியர். அவருக்கு நிறைய பட்டு பீத்தாம்பரம், மாலை, வாசனை பூக்கள் இதெல்லாம் மகாவிஷ்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அலங்கார பிரியர் மகாவிஷ்ணு, அபிஷேக பிரியர் சிவபெருமான். இந்த தனுசு ராசிக்காரர்கள் இந்த சேந்தமங்கலத்தில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற சோமேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று உங்களால் என்ன முடிஞ்சோம் கண்டிப்பாக தேன் வாங்கி கொடுங்க. ஏன்னா குருவுக்கு வந்து ரொம்ப விசேஷம். அபிஷேக பொருளாக தேன் வாங்கி கொடுப்பதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு வேறு என்னென்ன பிடிக்குமோ சந்தனம் வாங்கி கொடுக்கலாம், விபூதி வாங்கி கொடுக்கலாம், பால், தயிர் இந்த மாதிரி அபிஷேகத்திற்கு எல்லாமே வாங்கி கொடுக்கலாம். ஸோ பொதுவாக சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு வந்து அரிசி மாவு கொடுத்தாலும் ரொம்ப விசேஷம். சில கோவில்களில் பண்ணுறாங்க, சில கோவில்களில் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அரிசி மாவை. அதனால் அவங்க கோயிலில் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அண்ட் கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு அர்ச்சனைக்கு வில்வமோ அல்லது ஒரு மாலையோ வாங்கி சாத்தலாம். முடிஞ்சவங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் வந்து குரு பகவான் ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்கார். அதனால் சோமேஸ்வரருக்கு வஸ்திர தானம் செய்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அந்த sivan எப்படி எவ்வளோ பெருசு இருக்கார் உங்கள் ஊர் பக்கத்தில் அப்படின்னு பாருங்கள். இல்லைன்னா சோமேஸ்வரருக்கு ஒரு நல்ல வேஷ்டியும் அங்கவஸ்திரமும் தானமாக கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அடுத்தது மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் வந்து இந்த மகா சிவராத்திரியில் காஞ்சிபுரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர், என்ன ஒரு அற்புதமான கோவிலில். இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோவில் வந்து ஸ்வயம்பு மூர்த்தி. இது வந்து மண்ணினால் ஆன ஒரு மூர்த்தி. அதனால் அவருக்கு அங்கே வந்து பொதுவாக அபிஷேகம் வந்து பண்ண மாட்டாங்க அந்த மூர்த்திக்கு. இந்த ஆலயத்தில் வந்து திருமண தடைக்காக வேண்டிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா இங்கே சிவபெருமான் வந்து காமாட்சியை வந்து கைத்தலம் பற்றியது இத்தலத்தில் தான். இங்கே வந்து காமாட்சி அம்மன் பிரதானமாக காஞ்சிபுரத்தில் இருக்கிறதுனால எந்த sivan ஆலயத்திலையுமே தனியாக அம்பாள் சன்னதியே வந்து கிடையாது. இந்த ஏகாம்பரேஸ்வரர் நீங்கள் பார்த்தாலே தெரியும், சுவாமி வந்து கொஞ்சம் சாஞ்சா மாதிரி தான் இருப்பார், ரொம்ப ஒல்லியாக இருக்கும் அவருடைய திருமேனி. ஸோ இங்கே என்ன பர்டிகுலராக இந்த சிவராத்திரிக்கு அந்த ஆலயத்தில் நீங்கள் வந்து அர்ச்சனைக்கான பூக்கள் வாங்கி கொடுக்கலாம், மாலை வாங்கி கொடுக்கலாம், விபூதி வாங்கி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான பொருட்களை ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் நீங்கள் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அண்ட் இன்றைய நாளில் இந்த மகர ராசிக்காரர்கள், ஏன்னா சந்திரன் உங்கள் ராசியில் தான் இருக்கார். ஸோ ஏகாம்பரேஸ்வரரையும் பார்வதி தேவியும் திருமண தடைக்காக இந்த ஆலயத்தில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவதற்கும் குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி இல்லாமல் சண்டை சச்சரவு இருக்கிறவங்களும் இந்த ஆலயத்தில் வழிபாடுகளை செய்யலாம். அடுத்ததாக கும்பராசி. சூரியன் வந்து கும்பராசியில் தான் இருக்கார். ஸோ இந்த மகா சிவராத்திரியில் திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர், ஏன்னா ஜென்ம சனி, சனி பகவான் சூரியனோடு சேர்ந்து கும்பராசியில் இருக்கிறதுனால இந்த பர்டிகுலராக இந்த மகா சிவராத்திரி அன்று தர்பாரண்யேஸ்வரரை வந்து வழிபாடு செய்கிறது அங்கே ரொம்ப விசேஷம். அதுலேயும் அந்த ஆலயத்தில் அந்த அம்பாள் சன்னதி அவ்வளோ மகிமை வாய்ந்தது. ஸோ சிவராத்திரி அன்று அங்கு ஈஸ்வரனையும் நம்ம வந்து வணங்கி விட்டு அம்பாளையும் வணங்கி அப்படியே அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானையும் வணங்கினால் நமக்கு இருக்கக்கூடிய ஜென்ம சனி, சனியோடு சேர்ந்த சூரியன், ஸோ உடல் ஆரோக்கியம் அண்ட் ஆயுள், இதற்கு நம்ம வந்து இந்த சிவராத்திரியில் இவர்கிட்ட நம்மளுடைய கோரிக்கையை வந்து வைக்கலாம். இந்த இடத்துல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் நீங்கள் கோவிலுக்கு நல்லெண்ணெய் தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஜென்மச்சனியில் அவதிப்படுபவர்களுக்கு இந்த நல்லெண்ணெய் தானம் வந்து ரொம்ப உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை எல்லாம் தீர்க்கும், ஆயுளையும் விருத்தி செய்யும். அடுத்ததாக மீனராசிக்காரர்கள். இந்த மீனராசிக்காரர்களுக்கு வந்து ஆலங்குடியில் இருக்கக்கூடிய ஆபத் சகாயேஸ்வரர். இந்த ஆலங்குடி அப்படிங்கிறது குருவினுடைய ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான், இந்த ஸ்தலத்திற்கே பல பெருமைகள் வந்து உண்டு. இந்த ஸ்தலத்தில் அதுவும் குறிப்பாக இந்த மகா சிவராத்திரியில் ஆபத் சகாயேஸ்வரர் அந்த அபிஷேகத்தை நமக்கு பார்க்கும் பொழுது நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மா எல்லாமே வந்து தீருகிறது. ஏன் வந்து நம்ம இந்த மகா சிவராத்திரிக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமியில் இருக்கக்கூடிய அந்த புவி ஈர்ப்பு சக்தியானது அன்றைய நாளில் இந்த சிவராத்திரி அன்று அன்றைய நாளில் இந்த புவியீர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு sivan ஆலயத்தில் நம்ம உட்கார்ந்து அந்த அபிஷேகத்தை பார்க்கும் பொழுதோ, அந்த நாமாவளியை நம்ம காதால் கேட்கும் பொழுதோ, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த சக்ராஸ் எல்லாமே வந்து நல்லா ஒரு அதை ரீசார்ஜ் பண்ணும். அப்போ அடுத்த ஒரு வருஷத்திற்கு அதை தாங்கும், அடுத்த வருஷம் மாசி மாதம் வரைக்கும். ஸோ இந்த மீனராசிக்காரர்கள் இந்த மகா சிவராத்திரி அன்று ஆலங்குடியில் இருக்கக்கூடிய ஆபத் சகாயேஸ்வரர் இந்த ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழிபாடு செய்து நம்ம பாவம் தீர இறைவனிடத்தில் நாம் நம்மளுடைய பிரார்த்தனைகளை வந்து வைக்கலாம். ஸோ இந்த பன்னெண்டு ராசிக்கும் நம்ம வந்து எந்த ஆலயம் போகணும், என்ன மாதிரி வழிபாடு செய்யணும், எப்படிப்பட்ட தானங்கள் வந்து ஆலயத்திற்கெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்தோம். பொதுவாக என்னால் இவ்வளோ கோவில்களுக்கெல்லாம் போக முடியல, எனக்கு வந்து வீட்டில் இருந்தபடியே நான் வந்து சிம்பிளாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஓம் நமச்சிவாயா இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் வீட்டில் உட்காந்து ஜெபிங்க. சிவலிங்கம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. சிவலிங்கம் இல்லாட்டாலும் பரவாயில்ல, உங்களுடைய சுவாமி சன்னதியில் தீபம் ஏற்றி இந்த ஓம் நமச்சிவாயா மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து ஒரு கிட்டத்தட்ட நைட் வந்து ஒரு பத்து மணிலேருந்து ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் உங்களால் முடிஞ்சால் கண் விழித்திருந்து ஓம் நமச்சிவாயா மந்திரத்தை சொல்லலாம். சிவனுக்கு உண்டான ஸ்லோகங்கள் எத்தனையோ இருக்குது, பாடல்கள் எத்தனையோ இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து முடிஞ்சால் அந்த பாடல்கள் எல்லாமே வந்து நீங்கள் பாடி சிவபெருமானுக்கு ஒரு நெய்வேத்தியம் என்பது கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டும். ஸோ நீங்கள் தயிர் சாதம் செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த சக்கரவள்ளி கிழங்குல வந்து ஏதாவது சுவாமிக்கு வந்து அதில் சாதம் மாதிரி பண்ணி நீங்கள் அதுவும் நெய்வேத்தியம் பண்ணலாம். ஒன்றுமே முடியலையா, பாசி பருப்பும் வெல்லம் போட்டு ஒரு சின்ன பாயசம் வைத்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். இந்த நான் சிவலிங்கம் வச்சுருக்கேன் வீட்டில், அதுக்கு நான் பூஜை பண்ணணும் அப்படின்னா கங்கா ஜலம், அந்த கங்கை நீரை விட்டு நீங்கள் ஓம் நமச்சிவாயா மந்திரத்தை சொல்லி அவருக்கு வில்வத்தினால் அர்ச்சனை செய்தால் அவ்வளோ சந்தோஷப்படுவார் சிவபெருமான். நமக்கு கேட்ட வரத்தை வந்து நிச்சயமாக கொடுப்பார். இப்போ வில்வத்தில் வெள்ளியிலேயே வந்து வில்வ இலைகள் வந்து விற்கிறாங்க. ஸோ வில்வ இலை கிடைக்கல அப்படிங்கிறவங்க அதை வாங்கி வச்சுக்கோங்க. நூற்றி எட்டு வில்வ இலை கிடைக்கிறது கடையில். ஸோ ஒவ்வொரு வில்வ இலை போடும் பொழுதும் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயான்னு சொல்லி ஒவ்வொரு வில்வ இலையாக போடும் பொழுது நூற்றி எட்டு முறை நம்ம ஓம் நம சிவாயா மந்திரத்தை உச்சரிக்கிறோம். அந்த லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து சந்தன பொட்டு வைத்து, முடிஞ்சால் நமக்கு வந்து செம்பருத்தி பூ கூட உங்கள் வீட்டில எல்லாம் பூக்குது அப்படின்னா நீங்கள் அன்றைக்கி செம்பருத்தி பூ வந்து வைங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சது செண்பக பூவும் கூட. ஸோ வில்வம் தவிர வேறு மலர்கள் வைக்கணும்னா ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து செம்பருத்தி பூ தான். ஸோ இந்த செம்பருத்தி பூ, இந்த வில்வம் மற்றும் செண்பகம் இது எல்லாமே சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்தமானது. எப்பொழுதுமே சிவபெருமான் என்னன்னா அவருடைய பக்தனுக்கு வரத்தை கொடுக்கறதுல அவரை போகிற வள்ளல் வேற யாருமே கிடையாது. அதனால் இந்த மகா சிவராத்திரி அன்று நம்ம செய்த கர்மா எல்லாம் போயிட்டு என் பாபத்தை தீர்க்க வேண்டும் என்று சிவபெருமானிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய பிரார்த்தனைகளை அவர் கேட்டு நம்ம பாபம் தீர்ந்து அடுத்தது எனக்கு பிறவி வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையையும் பிரார்த்தனையும் அவரிடத்தில் நாம் வைத்தால் நம்மளுடைய கர்மா தீர்ந்து அடுத்து நமக்கு பிறவி இல்லாமல் க நித்தியம் நம்ம வந்து சுவாமிக்கு வந்து கைலாயத்தில் கைங்கரியம் பண்ணுறதுக்கு, சுவாமியோடையே இருக்கிறதுக்கு, நம்ம வந்து அங்கே கணங்களோட ஒரு கணமாக இருந்து அவரை வழிபாடு கைலாயத்திலேயே செய்கிறதுக்கு நமக்கு ஈஸ்வரன் நிச்சயமாக அந்த அருளை வந்து தருவார். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதுவரைக்கும் இந்த மகா சிவராத்திரியில் நம்ம எப்படி பிரார்த்தனை செய்யலாம், எப்படி எந்தெந்த கோவில்களுக்கு போகலாம், எதற்காக இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் செய்கிறோம் அப்படிங்கிற பதிவில் பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.